தாழ்த்தப்பட்ட நம் உறவுகள் கல்வி கற்க பள்ளிகளில் அனுமதிக்கப்படாத அந்த காலத்திலேயே பட்டப்படிப்பு படித்தவர். பஞ்சமர் குழந்தைகள் படிக்க பள்ளிகள் துவங்கவும் காரணமாக இருந்தவர். ஒடுக்கப்பட்ட நம் உறவுகள் பொதுச்சாலையில் நடக்கவும், பொதுக்குளத்தில் நீர் எடுக்கவும், பொது இடங்களில் நுழையவும் போராடி உரிமை பெற்று தந்த புரட்சியாளர். அண்ணல் அம்பேத்கருக்கு முப்பத்தி ஓர் ஆண்டுகளுக்கு முன்பே பிறந்தவர். அண்ணல் அம்பேத்கரோடு லண்டன் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு தீண்டாமை கொடுமையை மன்னருக்கு எடுத்துரைத்தவர். இவ்வளவு பெருமைகளோடு ஒடுக்கப்பட்ட மக்களால் தாத்தா என்று அன்புடன் அழைக்கப்படும் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாள் இன்று. மதிப்புமிக்க அந்த பெருந்தகைக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நாம் தமிழர்.
புதியதொரு தேசம் செய்வோம் மாத இதழ். இது ஒரு இனத்தின் பெருங்கனவு. ஆண்டு கட்டணம் ரூபாய் முன்னூற்றி ஐம்பது மட்டுமே, அஞ்சல் செலவு உட்பட. பின்வரும் வங்கிக் கணக்கில் ஆண்டு கட்டணத்தை செலுத்தினால் மாதந்தோறும் தங்கள் முகவரிக்கு இதழ் அனுப்பி வைக்கப்படும்.